பாருங்கள், நெல்லிக்காய் முடிச்சு இது பேஸ் பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது. கைப்பிடியெல்லாம் போட்டு முடிச்சிருக்கேன். உள்ள அகலம் பாருங்கள் எவ்வளோ இருக்குதான். இதனுடைய அளவுகள் வந்து ஐம்பது பூ கட் பண்ணியிருக்கேன். இருபத்தஞ்சி பூ போட்டிருக்கேன். இருபத்தஞ்சி பூ ஜாயின் பண்ணி போட்டிருக்கேன். ஒவ்வொரு பூவுக்கும் ரெண்டு ரெண்டு ஒயருங்க. எட்டு வருஷம் போட்டிருக்கேன் நான். இதுதான் பேஸு, பேஸ் லைனு. இதுலேருந்து எட்டு லைன் முடிச்சிருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். பேஸ் லைன் இது பார்த்துக்கோங்க. அகலம் பாருங்கள் எவ்வளோ இருக்கா. நீங்கள் சின் அதாவது வந்து கூடை போட்டு பழகுனவங்க வந்து இந்த அளவு எடுத்துக்கோங்க. ஸ்கேல் அளவு வந்து எட்டரை வச்சுக்கோங்க. ஒரு பூவுக்கு எட்டரை, ரெண்டு ரெண்டு ஒயர் கொடுத்து ஜாயின் பண்ணுங்க. இது அதாவது நார்மலில் வந்து ஒத்தையாக ஜாயின் பண்ணுவோம். இந்த நெல்லிக்காய் முடிச்சுக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு பூ வச்சு ஜாயின் பண்ணி வருவோம். போடுறவங்களுக்கு தெரியும். கைப்பிடி வந்து எட்டரை அடி கொடுத்துருக்கேன். ரெண்டு ஒயரு உள்ளா நாலு அஞ்சு ஒயர் கொடுத்துருக்கேன். அது வந்து நாலு அடியில் எடுத்திருக்கேன். நாலு அடியில் எடுத்திருக்கப்பா அஞ்சு ஒயர் உள் ஒயர் கொடுத்துருக்கேன். எட்டரை ஒயரு சாரி எட்டரை அடி எடுத்திருக்கிறது வந்து மேலே வர்ற ஒயர். உள் ஒயர் வந்து நாலு நாலு அடி எடுத்திருக்கேன். அஞ்சு ஒயர் கொடுத்துருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், உள் ஒயர் வந்து நாலு அடியில் அஞ்சு ஒயர் கொடுத்துருக்கேன். மேலே வர்ற ஒயர் வந்து எட்டரை அடி ரெண்டு ஒயர், நாலு ஒயர், இதுக்கு ரெண்டு இதுக்கு ரெண்டு கொடுத்துருக்கேன். பாருங்கள் ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கு. அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும் பாருங்கள். சொறி இருக்கிறதெல்லாம் பாருங்கள். இந்த கலர் கொடுத்துருக்கேன்னா இதே கலர்லேயும் கொடுத்துருக்கலாம். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஒயர். உள் ஒயர் வந்து நான் கொடுத்துருக்கிறது நல்லா ஸ்ட்ராங்கான ஒயர். அதனால தான் வந்து வேறு கலர் நான் மாற்றி போட்டேன். நீங்கள் போடுறவங்க சின்னதாக பழகுங்க. பழகிட்டா அதுக்கப்புறம் பெரிய கூடையாக பழகுங்க.
அதாவது வந்து நீங்கள் போடும்போது ஒயரெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாது. வேஸ்ட் ஆகாமல் போடுங்க. போட்டு பழகுறவங்க, புதுசாக ட்ரைனிங் எடுக்கிறவங்க தயவுசெய்து போடாதீங்க. நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், நிறைய வாட்டி அடி வாங்கியிருக்கேன். நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறவங்க வந்து போடாதீங்க, தயவுசெய்து போடாதீங்க. சின்ன கூடையாக போட்டு பழகிட்டு அப்புறம் இதை பெருசாக ட்ரை பண்ணுங்கள். நான் நிறைய கூடை போட்டிருக்கேன், பெரிய கூடை. அதனால் எனக்கு அனுபவம் இருக்குது. அனுபவம் இருக்கிறவங்க மட்டும் பெருசாக போடுங்க. இந்த அளவுக்கு எட்டரை அடி எடுத்திருக்கேன் நான். ஒரு பூவுக்கு எட்டரை அடி ஐம்பது பூ கட் பண்ணியிருக்கேன், ஐம்பது ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ஜாயினிங் பார்த்திங்களான்னா இருபத்தஞ்சி ஜாயின் பண்ணியிருக்கேன்.